Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜூன் 1 and 2க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு 25 அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல உழவு அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், உழவினார் கைமடங்கின் இல்லை விழைவதுவும் விட்டேமென் பார்க்கும் நிலை. இதனுடைய விளக்கம், உழவருடைய கை தொழில் செய்யாமல் மடங்கி இருக்குமானால் விரும்புகின்ற எந்த பற்றையும் விட்டுவிட்டோம் என்று கூறும் துறவிகளுக்கும் வாழ்வு இல்லை. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு முற்றும் துறந்த அந்த துறவி இருக்காங்க இல்லையா, அவங்க கூட யாரை சார்ந்து இருக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா உழவருடைய கையை வந்து சார்ந்து இருக்க வேண்டியது இருக்குது. எதுவுமே வேண்டாம் வாழ்க்கையில எனக்கு வந்து எதுவுமே வேண்டாம்னு விட்டுட்டு போன அந்த துறவிகளும் கூட சாப்பாட்டுக்காக உழவரை வந்து சார்ந்திருக்க வேண்டியதா இருக்குது அப்படிங்கறதுதான் இந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்திடலாம். நார்வெஸ்டர்ஸ். இந்த நார்வெஸ்டர்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா லோக்கல் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இப்ப நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் இந்த நார்வெஸ்டரை பத்தி படிக்கிற ஒரு ரிசர்ச் சென்டர் வந்து எங்க அமைச்சிருக்காங்க அப்படின்னா ஒடிஷால வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் பிரவா போர்ட்டல். இந்த பிரவா போர்ட்டல் அப்படிங்கிறது PRAVA stands for platform for regulatory application validation and authorisation அப்படிங்கிறது. இந்த போர்ட்டல் அண்ட் இதே மாதிரி ஒரு மொபைல் ஆப்பையுமே வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. யாரு அப்படின்னா RBI, Reserve Bank of India தான் வந்து இந்த பிரவா போர்ட்டல் அண்ட் மொபைல் ஆப்பை வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் சாங்கி 6. இந்த சாங்கி 6 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு லூனார் எக்ஸ்ப்ளோரேஷன் மிஷனு. யாருடையது அப்படின்னு கேட்டாங்கன்னா சைனாவுடையது. ஸோ சைனாவுடைய ஒரு மூன் எக்ஸ்ப்ளோரேஷன் மிஷன் தான் வந்து இந்த சாங்கி 6. இப்போ ஏன் இந்த நியூஸ்ல இருக்கு அப்படின்னா இப்போ ரீசெண்டா இந்த சாங்கி 6 வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது என்ன மிஷன் அப்படின்னா மூன்ல இருக்கக்கூடிய சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணிட்டு வரக்கூடிய மிஷன் தான் இந்த சாங்கி 6 அப்படிங்கிறது. யாருடைய மிஷன், லூனார் மிஷன் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா சைனாவுடைய லூனார் மிஷன் தான் இந்த சாங்கி 6 அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் தாஷிகங். தாஷிகங் வந்து ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்ப ரீசெண்டா நமக்கு லோக்சபா எலெக்ஷன் அப்படிங்கிறது நடந்திருக்கும். இந்த தாஷிகங் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா ஹிமாச்சல் பிரதேஷ்ல வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா வேர்ல்டுலயே வந்து ஹையஸ்ட் போலிங் பூத், ரொம்ப ஹைட்ல இருக்கக்கூடிய ஹையஸ்ட் போலிங் பூத் எது அப்படின்னா தாஷிகங் அப்படிங்கிறது எங்க இருக்குது அப்படின்னா ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்குது அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். Nelson Mandela award. Nelson Mandela award எந்த கேட்டகரிக்கு அப்படின்னா ஃபார் ஹெல்த் ப்ரொடெக்ஷன், ஹெல்த் ப்ரொடெக்ஷன் அப்படின்ற கேட்டகரி.
அந்த கேட்டகரியில இந்த NELSON MANDELA AWARD அப்படிங்கறத யாரு வாங்கியிருக்காங்க அப்படின்னா இந்த NIMHANS, அதாவது National Institute for Mental Health and Neuro Science, இவங்க தான் வந்து NELSON MANDELA AWARD எந்த கேட்டகரிக்கு அப்படின்னா ஹெல்த் ப்ரொடெக்ஷன் அப்படின்ற கேட்டகரியில National Institute for Mental Health and Neuro Science தான் வந்து அவார்டு வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், TOBACCO CONTROL, புகையிலை கட்டுப்பாடு. அதாவது இந்த டொபாக்கோ கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த அம்பாசிடரா, டொபாக்கோ கண்ட்ரோலுக்கான பிராண்ட் அம்பாசிடரா யார் இருக்காங்க அப்படின்னா PV சிந்து அவர்கள் வந்து அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து டைரக்ட் ஒன் லைனர்லயே கேட்கலாம். இந்த டொபாக்கோ கண்ட்ரோலுடைய அம்பாசிடரா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்கன்னு கேட்டாங்க அப்படின்னா PV சிந்து அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், CG KARHADKAR. இந்த CG KARHADKAR அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்க அப்படின்னா இவங்களை வந்து Indira Gandhi Centre for Atomic Research இதனுடைய டிரெக்டரா வந்து இவங்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இது எங்க இருக்கு? இது வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா IGCAR அப்படின்னு சொல்லுவாங்க. Indira Gandhi Centre for Atomic Research இது எங்க இருக்கு அப்படின்னா கல்பாக்கம், தமிழ்நாடுல இருக்குது. இது வந்து 1971ல இந்த அட்டாமிக் ரிசர்ச் வந்து 1971ல வந்து இது வந்து ஃபவுண்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ இதனுடைய டைரக்டரா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா CG KARHADKAR வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், AI in syllabus, அதாவது ஸ்கூல் சிலபஸ்ல ஏஐயும் வந்து ஒரு பாடமா வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஏஐ பத்தின ஒரு ஸ்டடி சிலபஸும் ஸ்கூல்ல வந்து இன்க்ளூட் ஆயிருக்குது அப்படிங்க ஸ்கூல் சிலபஸ்ல வந்து இன்க்ளூட் ஆயிருக்குது. எங்க அப்படின்னா கேரளால இருக்கக்கூடிய ஸ்கூல் சிலபஸ்ல ஏஐயோடைய சிலபஸும் வந்து இன்க்ளூட் ஆயிருக்குது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், LignoSat. LignoSat அப்படிங்கிறது என்னன்னா இது வந்து ஒரு உடன் சேட்டலைட். ஓகேவா? இது வந்து வேர்ல்டுலயே ஃபர்ஸ்ட் டைம் வந்து உடன்ல வந்து ஒரு சேட்டலைட் பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து வேர்ல்டுலயே வந்து ஃபர்ஸ்ட் உடன் சேட்டலைட் தான். அந்த சேட்டலைட்டோட பெயர் தான் என்ன அப்படின்னா LignoSat அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து யார் தயாரிச்சிருக்காங்க அப்படின்னா நாசா அண்ட் ஜாக்சா. நாசா அப்படிங்கிறது USA உடைய ஸ்பேஸ் சென்டர், ஜாக்சா அப்படிங்கிறது ஜப்பானுடைய ஸ்பேஸ் சென்டர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சுதான் இந்த LignoSat அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரிவிஷன் பார்த்துருவோம். NELSON MANDELA AWARD. இந்த NELSON MANDELA AWARD அப்படிங்கறத ஹெல்த் ப்ரொடெக்ஷனுக்காக National Institute for Mental Health and Neuro Science இவங்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next, TOBACCO CONTROL. Tobacco கண்ட்ரோலுடைய brand அம்பாசிடரா PV சிந்து அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next, CG KARHADKar. CG KARHADKar அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா Indira Gandhi சென்டர் ஃபார் அட்டாமிக் ரிசர்ச் இதனுடைய டிரெக்டர் ஜெனரலா வந்து C.G.KarHadKar வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் AI in syllabus, அதாவது ஸ்கூல் சிலபஸ்ல ஏஐயும் வந்து இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. எங்க அப்படின்னா கேரளாவுடைய ஸ்கூல் சிலபஸ்ல வந்து ஏஐ பத்தின சில லெசன்ஸும் வந்து அவங்க சிலபஸ்ல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் LignoSat. இந்த LignoSat அப்படிங்கிறது வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் டைம் என்ன அப்படின்னா உடன் சேட்டிலைட் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னா உடன் சேட்டலைட்டுடைய பெயர் தான் என்ன அப்படின்னா LignoSat. இது வந்து நாசாவும், அதாவது யூஎஸ்ஏ உடைய ஸ்பேஸ் சென்டரான நாசாவும் ஜாக்சா ஜப்பானுடைய ஸ்பேஸ் சென்டரும் இணைந்து தான் வந்து இது தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.